ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. ஊதுபத்தி இந்த மாதிரி 5, 7, 5 இல்லை அதுக்கு ஜாஸ்தியாக கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு இஷ்ட தெய்வத்தை மந்திரத்தை சொல்லி கும்பிட்டுட்டு, அதாவது வந்து பூமி கீழே வந்து 4 திசைக்கும் காமிச்சிட்டு, மேலே வானத்துக்கு 4 திசைக்கும் காமிச்சிட்டு, எட்டாச்சுங்களா? நம்ம முன்னால் சாமிக்கிட்ட ஒன்று 9, நம்ம பின்புறம் ஒன்று 10. 10 திசைக்கும் நம்ம காமிச்சிக்கிட்டு வந்தோம்னா, டெய்லி கும்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா துஷ்ட சக்திகள் கண்டிஷ்டி பாதிப்புகள் வராது. சரிங்களா? அதாவது ஊதுபத்தி 7 இல்லைன்னா 5 இல்லை அதுக்கு ஜாஸ்தியாக கூட எடுத்துக்கலாம். 10 திசைக்கும் காமிக்கணும். 10 திசைக்கும் காமிச்சு நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம்னா துஷ்ட சக்திகள் கண்டிஷ்டிகள் விலகிடும். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.